Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கக்கூடிய ஹாரம் நெக்லஸ் செட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் நல்ல ஒரு ஹாரம் நெக்லஸ் செட்டு வேணும்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே அச்சு அசல் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ சேம் அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். 1 கிராம்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஐட்டம்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் எல்லா ரேஞ்சஸ்லையுமே காமிக்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை எந்த அளவுக்கு நீங்கள் கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி available இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரான 1 கிராம் காம்போ செட்ஸ் தான். இந்த வீடியோவில் ஒரு லிமிடெட் செட்ஸ் மட்டும் காமிக்க போகிறேன், ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு 10 செட்டு மட்டும் காமிக்க போகிறேன். காம்போ செட்ஸ் எல்லாமே நீங்கள் ரொம்ப புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே காம்போ ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். காம்போவாக தான் புக் பண்ணிக்க முடியும். காம்போவாக நெக்லஸ் ஹாரமும் அப்படியே சேர்த்து நீங்கள் எடுத்து போட்டீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாமே முகூர்த்த சீசன் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியில் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கணும்னு நிறைய பேர் தேடிட்டே இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற காம்போ செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சிம்பிளான ரொம்ப நீட்டான ஒரு செட்டு தான். நல்ல கோல்டில் ஒரு 5லேருந்து 8 பவுனுக்கு நீங்கள் ஹாரம் நெக்லஸ் சேர்த்து நீங்கள் வாங்கினா இந்த மாதிரி வாங்கலாம். இது வந்து நல்ல ஒரு கெட்டி டைப் மாதிரி இருக்கும். பார்க்க வந்து ரொம்ப லைட்டு தின்னாக இருக்க மாதிரி இருக்காது. நல்ல ஒரு கெட்டி டைப்பில் நம்ம வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைனு. ஹாரம் நெக்லஸ் சேர்த்து உங்களுக்கு செட்டாக வந்துடும். வியர் பண்ணிங்கன்னா அப்படியே செட்டாக நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ரொம்ப கிராண்டாகவும் இருக்காது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்காது. ஒரு நார்மல் லுக்கில் கிராண்ட் லுக் இருக்கக்கூடிய ஒரு collection. Just 1990 plus shipping, 1990 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் தான். ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு செட் கலெக்ஷன்ஸ் தான். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து உங்களுக்கு செட்டாகவே வந்துடும். ரொம்ப நீட்டாக சிம்பிளாக நீட்டாக இருக்கும். ரொம்ப ஹெவி வெயிட்டாகவும் இருக்காது, கொஞ்சம் லைட் வெயிட்டடில் ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹாரம் நெக்லஸ் அண்ட் இயரிங்ஸ் சேர்த்தே உங்களுக்கு வந்துடும். தோடுமே இது கூட வந்துடும். ஸ்க்ரூ டைப்லேயே வந்துடும். அழகான ஒரு ஸ்க்ரூ டைப் இயரிங்ஸும் வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2290 ப்ளஸ் ஷிப்பிங், 2290 plus shipping. மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க எல்லாருமே ப்ரைஸ் இல்லாமல் எடுத்து அனுப்புறீங்க. கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு காம்போ தான். பென்டென்ட் இல்லாமல் ரொம்ப யூனிக்கான ஒரு pattern, heart and pattern, chain pattern கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு அழகான ஒரு முல்லைப்பூ மொட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு டிசைன் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரூபி ஸ்டோன் மட்டும் கொடுத்துருக்கனால இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹாரம் நெக்லஸ் மட்டும் வேர் பண்ணாலே பார்க்க வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு டிசைன் இது எல்லாமே. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just 2490 plus shipping, 2490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான பீகாக் பெண்டன்ட் உள்ள காம்போ செட்டு தான். வித் மேங்கோ செயினோட வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு கலெக்ஷன். நீங்கள் வெளியில் ஹாரம் மட்டும் வாங்குற ரேட்டுக்கே நம்ம ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே கொடுக்குறோம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2490 ப்ளஸ் ஷிப்பிங், 2490 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 1 கிராம் காம்போவில் சூப்பரான இதுவுமே ரெகுலர் மூவிங் ஐட்டம் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் வந்துடும். மேலே செயின் டைப் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் மாடலில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் சாரீ கட்டி வியர் பண்ணிங்கன்னா தான் அதோட அழகே தெரியும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம்ஸ் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட, நீங்கள் கையில் பார்க்குறத விட இந்த சாரீ கட்டி வியர் பண்ணும்போது அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு இயரிங்ஸு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இயரிங்ஸுமே நல்ல கிராண்டாக பெரிய சைஸ் தோடே கொடுத்துருக்காங்க. வேறு எந்த தோடுமே நீங்கள் மேட்ச் பண்ண தேவையில்லை. சேம் இதே தோடே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம். இதோட price 2590 plus shipping, 2590 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய சேம் பேட்டர்ன் தான். சேம் பேட்டர்ன் சேம் கோல்டு லுக்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐட்டம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே HSL கோல்டே தான். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாத ஐட்டம்ஸ் இது எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்குமே மேட்சிங்காக ஸ்க்ரூ டைப்லேயே உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து ஸ்க்ரூ பேட்டர்ன்லேயே வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். அப்படியே HSL கோல்டே தான். Just 2590 plus shipping, 2590 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஹார்ட் அண்ட் காம்போ தான். இது வந்து நெக்லஸ் தனியாக வாங்கியிருப்பீங்க, ஹாரம் தனியாக வாங்கியிருப்பீங்க. இது வந்து காம்போவாக கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு ஐட்டம். அப்படியே நீங்கள் காம்போவாக எடுத்து போட்டாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஹாரமும் நெக்லஸும் போட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக, ரொம்ப லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கெட்டி பேட்டர்ன் மாதிரி இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டட் கிடையாது இது. நல்ல ஒரு கெட்டியான ஒரு கேஸ்டிங் ஜுவல்லரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து சிம்பிளாக இருக்கும். ஆனால் லுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே. இதோட price just 2290 plus shipping, 1 gram premium quality.
Next 1 gram combo பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரெடிஷ்னல் டைப்ஸ் வேண்டாம், டிஃப்ரெண்ட்டாக வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ், வெஸ்டர்ன் சாரீஸ், சுடிதார்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வியர் பண்ணலாம். ஒரு சாரீஸ் வியர் பண்ணிங்கன்னா ஹாரம் நெக்லஸ் காம்போவாக வியர் பண்ணலாம். இல்லை சுடிதாரு வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்லஸ் மட்டும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்குறவங்க எல்லாரும் எப்போ வாங்கினான்னு தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு collection. Just 2290 plus shipping, 2290 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். ரொம்ப அழகான ஒரு காம்போ, அப்படியே கோல்டு தாங்க, வித்தியாசமே தெரியாது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்போ. நல்ல ப்ராட் லுக்கில் வரக்கூடிய ஒரு you pattern Haram and necklace ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ராப்ஸோட வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும், வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த செட்டு வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு செட்டு வியர் பண்ணாலுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2950 ப்ளஸ் ஷிப்பிங், 2950 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான மேங்கோ டிசைனில் ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வச்சு வரக்கூடிய மாடல். இது வந்து நல்ல ஒரு 3D டைப்பில் இருக்குது. வியர் பண்ணிங்கன்னா நல்ல லுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்பில் நல்ல ஒரு ஜுவல்லரி, ஆன்டிக் ஜுவல்லரிஸ், அந்த மாதிரி நீங்கள் நகாஸ் ஜுவல்லரிஸ்லாம் வியர் பண்ணும்போது எந்த மாதிரி அந்த ஒரு லுக் கிடைக்குமோ அந்த மாதிரி லுக் கிடைக்கக்கூடிய ஒரு செட்டு. இந்த மாதிரி டிசைன்ஸ் வியர் பண்ண விரும்புகிறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். சேம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய அழகான 1 கிராம் பேட்டர்ன். இதோட ப்ரைஸும் 2950 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே அச்சு அசல் கோல்டே தாங்க, கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த கட்டிங் ஒர்க்லாம் அவ்வளோ மைன்யூட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஃப்ளெக்சிபிளாக வரும். நீங்கள் கோல்டில் போய் எடுத்தால் கூட இந்த அளவுக்கு வராது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. காசு மாலை வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டைப் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்த உடனே எத்தனை பவுன் தான் கேட்பாங்க, அப்படி இருக்கும் கலெக்ஷன். பாருங்க எவ்வளோ சூப்பரான ஒரு செட்டு. இந்த செட்டு வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். வியர் பண்ணும்போது அப்படியே சேம் கோல்டு லுக்லையும் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மாடல். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி கையில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதுக்கு வந்து மேட்சிங்காக ஒரு அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் ஜிம்கியே வந்துடும். பாருங்க சூப்பரான 1 கிராம் ஜிம்கியோட உங்களுக்கு வந்துடும். பேக் சைட் ஸ்க்ரூ டைப் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 3190 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல், நல்ல ஒரு கெட்டி டைப்பில் வரக்கூடிய மாடல். உருவம் இல்லாமல் வியர் பண்ணுறவங்க எல்லாம் இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். நெக்லஸ் மட்டுமே நல்ல ஒரு 6-7 பவுனில் நீங்கள் செஞ்சாதான் இந்த லுக் வரும். 7-8 பவுன் அளவுக்கு அந்த அளவுக்கு திக்னஸாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். சேம் அதே மாதிரி உங்களுக்கு ஹாரமும் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல ஒரு ஹெவி லுக் கொடுக்கக்கூடிய ஒரு நீட்டான ஒரு ஐட்டம். ஹார்ட் அண்ட் பென்டென்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். வேறு இயரிங் வேறு தோடெலாம் நீங்கள் மேட்ச் பண்ண தேவையில்லை. ஸ்க்ரூ டைப்போடையே வந்துடும். சேம் அதுக்கு மேட்சிங்காக நல்ல கிராண்டான ஸ்க்ரூ டைப்பே சூப்பரான ஒரு இயரிங்ஸோட செட்டாக வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கெட்டி டைப்பில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். Just 3590 plus shipping, 3590 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எல்லாருமே பிக்சர் மட்டும் தான் அனுப்புறீங்க, ப்ரைஸோடு எடுக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் நீங்கள் எந்த ஆஃபர் ப்ரைஸில் புக் பண்ணியிருக்கீங்கன்றது தெரியும். இல்லைன்னா ஆஃபர் இல்லாமல் உங்களுக்கு நார்மல் ப்ரைஸே போட்டு புக் பண்ணிடுவாங்க. அதனால எல்லாத்துலேயுமே நான் கால்குலேட்டர் வச்சு உங்களுக்கு ப்ரைஸ் வச்சு தான் காமிக்கிறேன். அது மறக்காமல் ப்ரைஸோட சேர்த்து எடுங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.